மழைவில் இளவரசி.
மன்னர் காலத்துல எங்கேயுமே பார்த்திருக்க முடியாத ஒரு ராஜாங்கம் இருந்தது. அதுல நல்ல ராஜா ஒருத்தர் இருந்தாரு. எல்லாருக்கும் அவரை ரொம்ப பிடிக்கும். அவருக்கும் மக்களை பிடிக்கும். எல்லாம் நல்லதா போயிட்டு இருந்தது.
ஹோ!
ஆனா ஒரு விஷயத்தை தவிர, இளவரசி இல்லானி, அவளுக்கு வானவில் வனத்துல மந்திர முடி இருந்துச்சு. அப்பா, நீங்க பாதுகாப்பா இருக்கணும்.
என்னோட அன்பான பொண்ணு என் கூட இருக்கிற வரைக்கும் எனக்கு என்ன கவலை இருக்கு? நீ இப்ப எங்க போற?
நான் விழால பங்கேற்க போறேன்.
மரியாதைக்குரிய இளவரசி தான் ராஜாங்கத்தின் மந்திரவாதியா? <laughs> ரொம்ப சந்தோஷம்.
தன்னோட மக்களுக்கு இல்லானிய ரொம்பவே பிடிக்கும். அவ ரொம்ப பணிவாவும் நேர்மையாவும் இருப்பா. ராஜா தனியாதான் அவளை வளர்த்தாரு. ராணி லியோரா ஒரு நாள் வெளியே போனாங்க. அதுக்கப்புறம் திரும்ப வரவே இல்ல. இல்லானிக்கு தன்னோட அம்மா யாருன்னே தெரியாது. ரோஜாக்கள். ஹலோ, என்னோட பேரு ரூபி. நான் எமரால்டு. நான் ஸ்கை. நீங்கெல்லாம் நீங்கெல்லாம் தேவதைகளா? ஐயோ பாவம், மொத வாட்டியே இப்படி ஒருத்திய நான் பாக்குறேன். இவளாச்சும் லியோரா மாதிரி இல்லையே. அவங்க அம்மா பேரை சொல்லி அசிங்கப்படுத்தினதும் இல்லானிக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க அம்மாவை அசிங்கப்படுத்துவீங்க? <laughs> இதோ பாரு, உன்னோட அம்மா எங்களோட சகோதரி. நாங்க எல்லாம் சகோதரிகள் தான். நிழல் ராணிய ஒன்னா சேர்ந்து தோக்கடிக்க முடிவு பண்ணோம். வானவில் உலகம் அழியறதுக்கு தொடங்கிடுச்சு. இலானிக்கு குழப்பமா இருந்தது. வானவில் உலகமா? நிழல் ராணியா? என்ன சொல்றீங்க நீங்க?
நீங்க யாரும் என் பொண்ணு கிட்ட வராதீங்க.
என்ன ஒரு வரவேற்பு!
இலானிய விட்டுட்டு போங்க.
இது ரொம்ப மோசம். நாங்க சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். இலானிய குழப்பி விட்டுட்டு போயிட்டாங்க. அப்பா, அவங்க என்ன சொல்றாங்க? வானவில் உலகம், நிழல் ராணின்லாம் சொல்லிட்டு போறாங்க.
அவங்க சும்மா பொய் சொல்றாங்க.
அவங்க பொய் சொல்லல. நீங்க அம்மாவை பத்தி பேசினதே இல்ல. ப்ளீஸ் உண்மையை சொல்லுங்க.
உன்னோட அம்மா வானவில் உலகத்தை சேர்ந்த தேவதை. இந்த தேவதைகள் எல்லாம் அவங்களுடைய சகோதரிகள்.
அம்மா ஒரு தேவதையா? ஆனா அந்த தேவதைகளை பார்த்தா நல்லவங்க மாதிரி தெரியலையே.
அது அவங்க எல்லாரும் ஒவ்வொரு வானவில் வண்ணத்தை குறிக்கிறவங்க. ஆனா உன் அம்மா,
ஹா, நீ ஒன்னும் வானவில் தேவதை இல்ல. உன்கிட்ட வண்ணமே இல்ல. ஏன் இப்படி எல்லாம் பேசுற? நான் உன்னுடைய சகோதரி. நல்லா தெரியுமா?
அப்போதான் நான் அவளை பார்த்தேன். அவங்க சகோதரிங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டதும் எங்களை மோசமா கிண்டல் பண்ணாங்க. ஆனா அதெல்லாம் விஷயம் இல்ல. அவ கடைசியா சந்தோஷமா தான் இருந்தா.
அவங்களுக்கு என்னாச்சு?
அது நீ குழந்தையா இருக்கும்போது நிழல் ராணி வானவில் ராஜாங்கத்தோடைய சக்தியை எடுக்கும்போது லியோரா தன்னோட சகோதரிகளை காப்பாத்த போனாங்க.
லியோரா தன்னோட சகோதரிகளை காப்பாத்துறதுக்காக போனாங்க.
ஆனா ஜெயிச்சதுக்கு அப்புறமாவும் உன்னோட அம்மா திரும்ப வரவே இல்ல.
ஆனா ஜெயிச்சதுக்கு அப்புறமும் இல்லானி எல்லாத்தையும் அமைதியா யோசிச்சா. அப்பா, நான் அவங்கள பார்த்தாகணும்.
இலானி, நான் சொன்ன எல்லாத்தையும் நீ கேட்டியா இல்லையா?
எனக்கு தெரியும், ஆனா நிழல் ராணிய தடுத்தே ஆகணும். அம்மா வழிய கண்டுபிடிச்சாங்க, நானும் அதை பண்ணணும்.
அவங்க சகோதரிகளால முடியும்.
அவங்க பண்ண மாட்டாங்கப்பா. இங்க பாருங்க, எப்படி இருந்தாலும் நிழல் ராணி கண்டிப்பா என்ன தேடி வருவாங்க. ராஜா இல்லானி கிட்ட ஒரு நெக்லஸ் கொடுத்தாரு.
இத வச்சுக்கிட்டு தான் உன்னுடைய அம்மா வானவில் உலக தேவதைகள் கிட்டலாம் பேசுவாங்க. உனக்கு பதினெட்டு வயசாகும் போதுதான் இதை உன்கிட்ட கொடுக்கணும்.
இல்லானிக்கு அது ரொம்ப நல்லா புரிஞ்சுது. ரூபி, நான் உங்களை பார்க்கணும். உடனே அவ மறைஞ்சிட்டா. அவ வந்திருக்கிறது ஒரு அழகான இடம். இதுதான் வானவில் உலகம். வாவ்! வா குட்டி பொண்ணே, உனக்கு மழை துளி சோடா வேணுமா? இல்ல ஏதாவது சன்போஸ் வேணுமா? வரவேற்பெல்லாம் இருக்கட்டும், இப்ப நடக்க வேண்டியதை பார்க்கலாம். சரி. நிழல் ராணி ரொம்ப மோசமானவ. ஒவ்வொரு துளி வண்ணத்தையும் சந்தோஷத்தையும் அவ எடுத்துக்கிட்டே இருக்கா. லியோரால மட்டும்தான் அவளை தடுக்க முடிஞ்சுது. அது கூட அதிர்ஷ்டம்தான். அவ எப்படியாவது அடிப்பணியே வச்சிருவா. ஆனா காலப்போக்கல அது எல்லாமே காணாம போயிடுச்சு. மறுபடியும் எல்லாம் பழைய மாதிரி ஆயிடுச்சு. க்ளூம் பள்ளத்தாக்குல அவ இருக்கா. அங்க இருட்டும் மூடு பனியும் தான் இருக்கும். அவ கூட அப்ப எப்படி சண்டை போடுறது? அது உனக்கு தான் தெரியும். நான் தனியா அவளை தோக்கடிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அங்க எப்படி போகணும்னு கூட எனக்கு தெரியாது. இத பாரு, உனக்கு மந்திரம் தெரியும்.
நானு நானு நான் உன் கூட வரேன்.
இல்லானி அதை பார்த்து மயங்கிட்டா. ஒரு அழகான யூனிகார்ன் அங்க வந்தது. நிஜமான யூனிகார்னா?
ஆமா, உண்மைதான். நான் தான் கிறிஸ்டல். நீ தான் லியோராவோட பொண்ணா?
ம்.
பார்க்க அவள மாதிரியே இருக்க. உன் வாசனை கூட அவள மாதிரி இருக்கு.
கிறிஸ்டல், நீ போக கூடாது. இல்ல, அவன் என் கூட வருவான். க்ளூம் பள்ளத்தாக்குக்கு கிறிஸ்டல் கண்டிப்பா என் கூட வந்தே தீருவான். உன்ன வேண்டாம் கிறிஸ்டல், நீ கோவப்படாத. கிறிஸ்டல் ரொம்ப வேகமா பறக்கக்கூடிய யூனிகார்ன். வேற உலகத்துக்கு போறதுக்கு தேவதைகள் இவனை தான் உபயோகப்படுத்துவாங்க. சரி. அதுக்கப்புறம் இலானியும் கிறிஸ்டலும் கிளம்பிட்டாங்க.
க்ளூமி பள்ளத்தாக்குக்கு போறோம். எந்த ஒரு இடமுமே சோகமாவும் பயமாவும் இருக்காது, நீ என் கூடவே இருக்கிற வரைக்கும்.
ஹேய், இந்த பாட்டு எனக்கு தெரியும்.
உன்னோட அம்மா இத பாடுவாங்க, உனக்கும் கண்டிப்பா இத பாடியிருப்பாங்க.
அவங்கள பத்தி இப்பதான் நான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறேன். ஓ, அப்படிலாம் இல்ல.
உண்மையிலே நீ ரொம்ப தைரியசாலிதான். இந்த ராணி மோசமானவ. அவ மனசு கொடூரமானது. அவளோட நகம் ஐயோ சிலந்தியோட கால்கள் மாதிரி நீட்டா இருக்கும்.
ம், தெரிஞ்சுக்கிட்டது சந்தோஷம். அங்க போனதுக்கு அப்புறம் அந்த இடம் ரொம்ப பயங்கரமாவும் இருட்டாவும் இருந்தது.
அவளுடைய எல்லைய அதிகப்படுத்திருக்கான்னு நினைக்கிறேன்.
கீழே இறங்கி சுத்தி பார்த்தாங்க. ரொம்ப தூரம் நடந்ததுக்கு அப்புறம் கடைசியா ஒரு கோட்டைக்கு வந்து சேர்ந்தாங்க. வா போலாம். அந்த இருட்டான மாளிகைக்குள்ள போனாங்க.
அவ எங்க இருப்பான்னு நினைக்கிற?
கண்டிப்பா சூரிய வெளிச்சத்துல இருக்க மாட்டா.
<laughs> ஹோ ஹே.
ஓ, என்ன இது? உனக்கு ஒன்னும் ஆகல?
இல்ல, ஒண்ணும் இல்ல.
உன்னை வரவேற்கிறேன். அந்த கோமாளி உலகத்துல இருந்து உன்ன மாதிரி சின்ன பொண்ணை எதுக்காக இங்க அனுப்புனாங்க?
நீ தள்ளிப்போ.
கூட ஒரு குதிரை வேற.
நான் ஒரு யூனிகார்ன்.
பேசுனது போதும், நான் பேசுறதுக்காக வரல. இலானி தன்னோட சக்தியை உபயோகப்படுத்தினா. ஆனா அது பிரயோஜனமா இல்ல. அவளுக்கு சரியான மந்திர பயிற்சி இல்ல. என்னோட என்னோட சக்தி. நான் சொல்றேன், தேவதைகள்லாம் உன்னோட முடிய பார்த்துட்டு நீ என்ன தோக்கடிக்க போறேன்னு நம்பிட்டாங்க.
என்னாச்சு உனக்கு?
அந்த கூட்டத்துல ஒருத்திக்கு தான் என்ன தோக்கடிக்கிற தகுதி இருந்தது.
லியோரா?
ஆனா அவளால என்ன தோக்கடிக்க முடியல. நான் அவளை ஆழ்ந்த தூக்கத்துக்கு தள்ளிட்டேன். நான் அந்த உலகத்தை முழுசா ஆட்சிக்கு எடுத்ததும் நான் அவளை தோக்கடிச்சிட்டேன்னு அவளுக்கு காட்டுவேன். அம்மா, வா.
ஹோ
ஓ ஓ, இதுக்கு நீ அனுபவிச்சே ஆகணும்.
இலானி,
கிறிஸ்டலும் இலானியும் அங்கிருந்து தப்பிச்சு போயிட்டாங்க. ஒரு மலைக்கு மேல ஓய்வெடுக்கிறதுக்காக வந்து நின்னாங்க.
அவ என்ன சொன்னா?
ஆமா, அம்மா உயிரோட தான் இருக்காங்க. எனக்கு அந்த ராணியை எப்படி தோக்கடிக்கணும்னு தெரியும். தேவதைகளை கூப்பிட்டா. இலானி, அவளை தோக்கடிச்சிட்டியா? அது இல்ல. ஹஹா, நான் நினைச்சேன். சொல்றத கேளுங்க, எனக்கு எப்படி தோக்கடிக்கணும்னு தெரியும். உங்க உதவி வேணும். என்ன சொல்ற நீ? என்னோட சக்தி எல்லாத்தையும் அந்த ராணி எடுத்துட்டா. இலானி காத்திருந்தா நம்பிக்கையோட. உனக்கு உதவி செய்ய முடியாது இலானி. ஏன் முடியாது?
உன்னால முடியும் ரூபி.
முடியாது. இவளுக்கு நாங்க சக்தியை கொடுத்துட்டா எங்க சக்தி என்ன ஆகுறது? நாங்க கிளம்புறோம். ஹலோ, ஹேய்
அவங்க எல்லாரும் அப்படிதான்.
கிறிஸ்டல், ஹா, நம்ம ராஜாங்கத்துக்கு போகலாம். அதுக்கப்புறம் கடல் மேல பறந்து போனாங்க. இலானியோட ராஜாங்கத்துக்கு வந்து சேர்ந்தாங்க.
இலானி!
அங்க போறவங்க இலானியோட பேரை கேட்டாங்க. உதவி செய்யறதுக்கும் வந்தாங்க.
ஓ, இளவரசி, உங்களுக்கு என்ன ஆச்சு?
அது யூனிகார்ன் தானே? ப்ளீஸ், நான் என் அப்பா கிட்ட போகணும்.
ஓ இலானி, ஓ இலானி!
ராஜா அவ பக்கத்துல வந்தாரு. நடந்த எல்லாத்தையும் அவ சொன்னா.
லியோரா உயிரோட இருக்காளா?
ஆமா, என்னோட சக்தியை ஏத்திக்கிறதுக்கு எனக்கு வண்ணங்கள் வேணும்.
ஓ, லியாவோட சகோதரிகள் நாங்க உதவி கேட்டோம், அவங்க செய்யல.
இளவரசி, உங்களுக்கு வண்ணங்கள் வேணும்னா நீங்க என்னோடது வேணா எடுத்துக்கோங்க.
என்னோடதையும் எவ்வளவு மஞ்சள் வேணுமோ எடுத்துக்கோங்க.
எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. தங்களோட வண்ணங்களை எடுத்துக்க சொன்னாங்க. ஆனா என்னால அதை பண்ண முடியாது.
ஏன் முடியாது? உன்னால முடியும். மத்த தேவதைகள் பண்றத நான் பாத்திருக்கேன். யாருக்கும் எதுவும் ஆகாது. அவங்க வண்ணங்களை திரும்பவும் கொடுத்துடலாம்.
ஆனா முடியலனா?
இலானி, நாங்க உன்னை நம்புறோம்.
அதுக்கப்புறம் இல்லானி தன்னோட மக்களோட வண்ணத்தை எடுத்துக்கிட்டா. ம், எனக்கு இப்பதான் நல்லா இருக்கு. வா கிறிஸ்டல், நான் கூடிய சீக்கிரம் திரும்பி வந்துடுறேன். காத்துல ரெண்டு பேரும் வேகமா பறந்து நிழல் ராணி கோட்டைக்கு போனாங்க. நிழல் ராணி, வெளியே வாங்க. உங்க ரெண்டு பேருக்கும் வேற வேலை இல்லாம மறுபடியும் வந்துட்டீங்களா? நான் பேச வரலன்னு அப்பவே சொன்னேன். இல்லானி தன்னோட மந்திரத்தை உபயோகப்படுத்தினா. அது அந்த ராணிய தொடாம பாத்துக்கிட்டா. என்ன பிரச்சனை? உன்னோட சக்தியை நான் எடுத்துருவேன்னு பயந்துட்டியா என்ன? ஒரு வாட்டி அடி வாங்குனது உனக்கு பத்தாதா?
அப்படின்னா நீ கூட தான் மேக்கப்ப தப்பு தப்பா போட்டிருக்க.
போதும், நிறுத்து. நீ உன் வாய மூடுறியா? இல்ல, நீ தான் வாய மூடணும். கிறிஸ்டல். ஆ, எல்லா வண்ணங்களும் ஒன்னா சேர்ந்தது. அந்த ஒளி இப்போ வேண்டாம். ஆ, ஓ, ஓ. அதுக்கப்புறம் இல்லானியோட நெக்லஸ் மினுமினுக்க ஆரம்பிச்சுது. இல்லானி, இல்லானி.
அது லியோராவோட குரல்.
ஒரு இருட்டு அறைக்குள்ள அந்த குரல் அழைச்சிட்டு போச்சு. அங்கதான் லியோரா இருந்தா. ஒண்ணுமே புரியாம உட்கார்ந்திருந்தா. அம்மா.
லியோரா,
கிறிஸ்டல், இது இல்லானி. இல்லானியோட மந்திரத்துக்கு அப்புறம் ராணியோட சாபம் உடைஞ்சு போச்சு.
நாம இப்ப கிளம்பணும்.
மூணு பேரும் வேகமா வானவில் உலகத்துக்கு திரும்பிட்டாங்க. தேவதைகள்லாம் ரொம்பவே அதிர்ச்சியில இருந்தாங்க. லியோரா, நீயா? ஆமா. இல்லானி, இங்க என்னெல்லாம் நடந்ததுன்னு முழுசா நீ எனக்கு சொல்றியா? இல்லானி சொன்ன எல்லாத்தையுமே லியோரா கேட்டா. என் யோசனை வேலை செய்யும்னு நினைச்சேன். கண்டிப்பா வேலை செய்யும். இந்த வாட்டி நம்ம ரெண்டு பேர் இருக்கோம். அவ வந்துட்டா, நீங்க கிளம்புங்க. லியோரா சொன்னபடி தேவதைகள் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ம். என்ன தோக்கடிக்கலான்னு நினைச்சியா? நீ ஒரு சின்ன பொண்ணு. இருக்கலாம், ஆனா நான் தனியா இல்ல. ஆ, லியோரா, ஓ! கடைசியா நிழல் ராணியோட கதை முடிஞ்சுது. ஆனா இலானி முடியோட வண்ணங்கள் போயிடுச்சு. இலானி, என்னால மந்திரம் பண்ண முடியாது. பரவாயில்ல, இப்போ நான் உங்கள மாதிரியே இருக்கேன். லியோரா, இலானி, ஆம், அந்த மோசமானவளை தோக்கடிச்சதுக்கு ரொம்ப நன்றி. நாங்க எங்க கடமையை தான் செஞ்சோம். அப்புறம் நீங்க எப்பவுமே என்னோட சகோதரிகள் தான். எங்களை மன்னிச்சிடு. நாங்க எவ்வளவு மோசமா நடந்துக்கிட்டாலும் நீங்க எங்களை காப்பாத்திட்டீங்க. நாங்க உங்களுக்கு என்ன கைமாறு செய்ய போறோம்னே தெரியல. அது என்னன்னு நான் சொல்றேன். லியோரா தன்னோட சகோதரிகள் கிட்ட இலானிக்கு சக்திகளை கொடுக்க சொன்னா. அவங்களும் அதை பண்ணாங்க. அடேங்கப்பா, ரொம்ப நன்றி. எனக்கு நீங்க இன்னொரு விஷயமும் பண்ணணும்.
அவங்க வந்துட்டாங்க. அங்க பாருங்க இளவரசி.
அப்புறம் ராணி லியோரா. குடும்பம் மறுபடியும் ஒண்ணு சேர்ந்துருச்சு. இலானிய நீங்க ரொம்ப நல்லாவே வளர்த்திருக்கீங்க.
அவ உன்ன மாதிரியே ரொம்ப தைரியசாலி.
தேவதைகள் மக்களோட வண்ணங்களை திரும்ப கொடுத்தாங்க. எல்லாரும் சேர்ந்து கொண்டாடினாங்க. லியோரா கிட்ட வண்ணங்களே இல்ல, ஆனா இலானி கிட்ட வண்ணங்கள் இருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, உண்மையான பலம் ஒற்றுமையிலையும் இரக்கத்திலையும் தான் இருக்கு. ஒவ்வொரு வண்ணமும் அழகானதுதான், ஆனா அதை விட அழகு ஒற்றுமைதான். எல்லாரும் ஒன்னா இருந்தா பளிச்சுன்னு மின்னுவாங்க.